திருப்பாச்சி அருவாள தீட்டிக்கிட்டு வாடா வாடா.
வேட்டையாடும் கூட்டமடா, வேட்டையாடி பாப்போமாடா.
பெருமை பேசும் பாடல்களால் உந்தப்பட்டு கையில் அரிவாள் கத்தி ஏந்தியதால் தற்போது கொலை வழக்கில் சிக்கி கம்பி எண்ணி வருகிறார் தடகள வீரர் சுர்ஜித். நெல்லை கேடிசி நகரில் வைத்து ஐடி ஊழியர் கவின் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக கவின் காதலித்த பெண்ணின் சகோதரனான தடகள வீரர் சுர்ஜித் கைது செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் சேர்க்கப்பட்ட சுர்ஜித்தின் தந்தை சரவணன், தாய் கிருஷ்ணவேணி ஆகிய இருவரும் காவல் உதவி ஆய்வாளர் பணியில் இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். சுர்ஜித்தின் தாய் தந்தையை கைது செய்தால்தான் தனது மகனின் உடலை வாங்குவேன், அதுவரை நீதிக்காக போராடுவேன் என்று கவினின் தந்தை தீர்க்கமாக சொன்ன நிலையில் அமைச்சர்கள் நேரு, அனிதா ராதாகிருஷ்ணன், ஐஜி பிரேமானந்த் சின்ஹா, மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், எம்எல்ஏக்கள் ராஜா, ஊர்வசி அமிர்தராஜ், தூத்துக்குடி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோர் கவின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூற சென்றனர். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் அங்கு இருந்தார்.
நீங்க இது அரெஸ்ட் பண்ணதுக்கே இவ்வளவு யோசிக்கிறீங்களா? நீங்க விசாரிக்க விசாரிக்கணும்னு சொன்னா ஃபர்ஸ்ட் போன் அவங்க அப்பன்னு பண்ணிக்கலாம். அதே ஒண்ணு போதுமா சார்? எவ்வளவு?
அமைச்சர்களின் ஆறுதலை ஏற்றுக்கொண்டாலும் சுர்ஜித்தின் தாய் தந்தையை கைது செய்ய வேண்டும் என்றும் தனது மகனின் சாவுக்கு நீதி கிடைக்காமல் உடலையும் உதவியையும் வாங்க மாட்டேன் என்று பிடிவாதமாக கூறிவிட்டதால் அனைவரும் அங்கிருந்து ஆலோசித்துவிட்டு வருவதாக கூறி புறப்பட்டுச் சென்றனர்.
பண்ணினாலுமே அதை நான் வாங்க மாட்டோம். நாங்கள் அது எத்தனை கோடி வந்தாலும் வாங்க மாட்டோம். சரி.
இதற்கிடையே கவினின் கொலைக்கு நீதி கேட்டு அவர் சார்ந்த சமுதாய பெண்கள் தூத்துக்குடி திருநெல்வேலி சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. D I G Santhosh, S P Albert John ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தியும் கலைந்து செல்ல மறுத்ததால் கைது செய்ய உத்தரவிட்டார். கைது செய்ய முயன்றபோது தங்கள் ஆடைகளை பெண் போலீசார் இழுத்ததாக கூறி மறியலில் ஈடுபட்ட பெண்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதம் செய்தனர்.
அந்த பெண்களை சமாதானப்படுத்துவது போல உடன் இருந்த கண்மணி மாவீரன் என்பவர் போராட்டத்தை தூண்டிவிட்டுக் கொண்டிருப்பதாக கூறி அவரை பிடித்துச் செல்ல எஸ்பி உத்தரவிட்டார். அவரை காவல் உதவி ஆய்வாளர் ஒருவர் பிடித்துச் சென்றதும் சாலையோரம் இருந்து அவரது ஆதரவாளர்கள் அங்கு வந்ததால் போலீசாருடன் வாக்குவாதம் ஏற்பட்டது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதை தவிர்த்து சாலையோரம் அப்புறப்படுத்தி கலைந்து போகச் செய்தனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுர்ஜித்தின் தாய் தந்தையை கைது செய்யாவிட்டால் சாலை மறியல் போராட்டம் அடுத்தடுத்த நாட்களிலும் தொடரும் என்று எச்சரித்தனர். இந்த நிலையில் நெல்லை காவல் ஆணையரகத்தில் தமிழக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம், அமைச்சர்கள், உயர் காவல் அதிகாரிகள் நடத்திய ஆலோசனையின் முடிவில் கவின் கொலை வழக்கில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காவல் உதவி ஆய்வாளர் சரவணனை போலீசார் கைது செய்ததாக அறிவித்தனர். இந்த கொலை வழக்கில் சரவணனுக்கு நேரடி மற்றும் மறைமுக தொடர்பு இருந்ததற்கான ஆதாரங்கள் ஏதும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் அவர் தலைமறைவாக இருப்பதாகவும் இருவேறு காரணங்கள் சொல்லப்பட்டு வந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல் உதவி ஆய்வாளர் செய்த தவறு என்ன என்று விபரமறிந்தவர்கள் சொல்லும் காரணம் இதுதான். சரவணனின் மகன் சுர்ஜித் நல்ல திறமையான தடகள வீரர் என்றும் ஏராளமான பதக்கங்களும் கோப்பைகளும் வென்றவர் என்றும் கூறப்படுகிறது. பட்டப்படிப்பு முடித்த தடகள வீரரான சுர்ஜித்தை அடுத்தடுத்து விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற வைத்து தடம் மாறாமல் நல்ல வேலைக்கு அனுப்பி வைத்திருக்கலாம். சுர்ஜித் தனது இன்ஸ்டாகிராமில் கையில் வீச்சரிவாளுடனும் கத்தியுடனும் வேட்டையாடும் கூட்டமடா என்று சினிமா பாட்டுக்கு ரீல்ஸ் பதிவிடும் போதே தட்டி வைத்திருந்தால் படுபாதக செயலை செய்ய சுர்ஜித் யோசித்திருப்பான் என்கிறார்கள் சரவணனுடன் பணியாற்றும் காவல்துறையினர். சகோதரியின் சாதி கடந்த காதல் சுர்ஜித்தின் கண்களை உறுத்தியதால் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருந்த கவினை தனது சகோதரி மூலமாகவே நெல்லைக்கு வரவழைத்து தீர்த்து கட்டியதாக கூறப்படுகிறது.
எல்லாவற்றுக்கும் மேல் சம்பவத்தன்று கவினை கொலை செய்த கையோடு சுர்ஜித் தனது தந்தை சரவணனை தொடர்பு கொண்டு நடந்த விவரத்தை கூறியிருக்கிறார். அன்று நெல்லையில் உள்ள வீட்டில் இருந்த சரவணன் தனது மகனை அழைத்துக் கொண்டு போய் காவல் நிலையத்தில் சரணடைய வைத்ததால்தான் அவரது தூண்டுதலின் பேரில் இந்த கொலை நடந்திருப்பதாக கவின் தரப்பினர் குற்றம் சாட்டினர். மகளின் சாதி கடந்த காதலும் மகனின் விபரீத செயலும் தந்தையான காவல் உதவி ஆய்வாளர் சரவணனை கொலை வழக்கில் சிக்க வைத்து விட்டதாக கூறப்படுகிறது. எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளைதான் இந்த மண்ணில் பிறக்கையிலே. அவன் நல்லவனாவதும் கெட்டவனாவதும் பெற்றோர் வளர்ப்பு மட்டுமல்ல, சமூகத்தில் சேருகின்ற சேர்க்கையும் முக்கிய காரணமாகி விடுகிறது. கெத்து காட்ட செய்தாலும் கையில் கத்தி எடுத்துச் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.